மலையா மலை அழகா மாமரங்க உண்டு பண்ணி, மலையா மலை அழகா மாமரங்க உண்டு பண்ணி சிலையாக நிற்கிறாரே தெய்வமான கருப்பசாமி. அங்கே வருத்தமுத்து என்ன போல வடிவழக கருப்பசாமி செவத்ததுண்டு தலையில் கட்டி தேடி வேட்டையாடி வரார் அங்கே.
தொடாத, தூரமா நின்னு போடு, தள்ளி போடுங்க, வழி விட்டு ஒவ்வொருத்தரா போடுங்க. தெளிவா வாங்க, இப்படி வந்து போட்டு இப்படி போங்க. போட்டீங்களா? வழி விடுங்க, நான் போடுங்க. இப்படி வந்து இப்படி போங்கண்ணா. அண்ணா போட்டு அப்படி வாங்க. போட்டு அப்படி
அந்த பக்கம்
காலை தொடாதீங்க, காலை தொடாதீங்க, படிக்கட்டு போய் தொட்டு கும்பிடுங்க. படிக்கட்டு போய் தொட்டு கும்பிட்டு போங்க.
கீழே.
போட்டு வாங்கம்மா, வாங்க. இப்படி போய் பின்னாடி வாங்கண்ணா, இப்படி முன்னாடி வந்தா அவங்க எப்படி போவாங்க? யாருமே படிக்கட்டை போய் தொட்டு கும்பிடாதீங்க. காலை தொடாதீங்க, காலை தொடாதீங்க. இந்தாங்க வாங்க. நான் படிக்கட்டை போய் தொட்டு கும்பிட்டு வா, படிக்கட்டை போய் தொட்டு கும்பிடுங்க.
எத்தனையோ பேர் காத்துட்டு இருக்காங்க. வாங்க வாங்க வாங்க, டைம் ஆகுது.
மாலை போட்டீங்க உட்காருங்க போய்.
விட்டு உட்காருங்க. பல தடவை சொல்லிட்டு
போய் படிக்கட்டு தொட்டு கும்பிட்டு போங்க. யாரும் கீழே தொட்டு கும்பிடாதீங்க. தொட்டு கும்பிடாதீங்கண்ணா. அங்க போய்
படியை தொட்டு கும்பிடுங்க. சாமி அதைத்தானே சொல்றாரு.
ஏய், இந்த மாலை பிடிங்கப்பா.
சொல்றேன் கேக்குதா? அங்க போய் படிக்கட்டை தொட்டு கும்பிட்டுருக்காங்க. நான் மாலை போட்டு.
சாமிக்கு அவரு தாங்கம்மா, சாமிக்கு தாம்மா அவரு கொடுங்கம்மா கொடுங்கம்மா கொடுங்கம்மா.
கெஜல் நாய்க்கு முட்டியா?
என்ன ஒரு வாரம்
நான் சொல்றேன், நான் கொடுத்த வரோம்.
வரமாங்க அக்கா, நவருங்க
என்னய்யா சைக்கியமா?
அதை பாட்டில் கொடுங்கம்மா.
நான் கொடுத்த வரோம். உன் கட்டத்தை மாத்தி அமைச்சு உனக்கு நான் ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம் அமைச்சு தரலாமா? சொல்லியா? சரி. கருப்பசாமி நீ கொடுத்த வரோம் பல தொந்தரவு ஆச்சு, பயமா இருக்குது அப்படின்னு மன சங்கடப்பட்டு இருந்தேன். கருப்பசாமி நான் பாத்துக்கிறேன், நீ போத, என் பிள்ளைய கட்டத்தை மாத்தி இன்னைக்கு எடை குறைவு அப்படி ஆச்சு. இப்ப எப்படி இருக்கிறான்? எடை குறைவுக்கு மேல அவன் இருக்கிறான். இன்னைக்கு எல்லாத்தையும் பாஞ்சு வர போறான், பாஞ்சு வர போறான். அந்த கருப்பனுடைய உத்தரவுல பிறந்தவன். புரியுதா? ஏமியா செப்பு போறாய், நீ போ. கருப்பசாமி உத்தரவிட்டு உனக்கு எந்த குறையும் வராது. உன் தவப்ப நான் உன் கூட நிக்கிறேன். உன்னுடைய கஷ்ட நஷ்டத்தை போய்க்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத பங்கச்சொல் இல்லாத வழிவகுத்து மாளிகை வர கருப்பன்.
எதுக்கு இப்படி நிக்கிறீங்க இப்ப? ஏம்மா இவ்வளவு நேரம் மாலை அப்புறம் போட்டுக்கலாமா, போய் உட்காருங்கம்மா.
கூப்பிட்றப்ப போடுங்கண்ணா.
மற்றவங்க உட்காருங்க.
ஓகேவா? ஏய் ரொம்ப ஜூம் போகாதடா, பிக்சல் வரும். அது என்ன வருதோ அதுலயே நவுத்தி வை. 1 வை, 1.2 இருக்குது.
அரூர்
இதான் கரெக்டு.
டிரைவர்.
நான் வந்து பாதி நான் இன்னொரு நீ போய் ரெஸ்ட் எடு.
கவர்மெண்ட் உத்தியோகமா இருப்ப. இப்ப வண்டி ஓட்டுவியா? நீ கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறியா? இதுல யாரு வாத்தியார்? உன்னுடைய குடும்பத்தை பார்த்தையா? உன்னுடைய மக்களை பார்த்தேன். உட்காரு. உன்னுடைய தொழிலாள கருப்புசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் உன் கிரக சூழ்நிலையில உசுறு போய் தான் நீ வந்திருக்கணும். ஆனா இங்கிட்ட நிக்கிறேன்னா உனக்கு மறுபிறவி. ஆமாவா இல்லையா? அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பொருளாதாரம் எல்லாம் கொடுத்த பக்கம் ஏமாந்துட்டு. ஆனாலும் கருப்பசாமி என்ன பண்ணலாம்?
அதான் சொல்ல, நீ நம்பி கூட்டாளியா இருந்தா நம்பி கொடுத்துறிய. கருப்பசாமி உத்தரவிட்டு அதை நான் மீட்டு கொடுத்துறேன். புரியுதா?
சரி,
மீட்டு கொடுத்தா எனக்கு என்ன பண்ற?
நான் கெடா வெட்டுறேன். 2 கெடா வெட்டுறேன். வெட்டி எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணுறேன்.
கெடா சாப்பாடு போடுவியா?
ஆ, போடுறேன்.
நம்பலாமா?
சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணுங்க.
சத்தியடிய கருப்பசாமி உத்தரவிட்டு யாரு சுந்தரிங்கிறது யாருங்க?
சரி,
என்ன தெரியும்?
சுந்தர் நான் ஆக்சிடென்ட் ஆனதுனால எனக்கு ஒரு இதாகிடுச்சு.
இங்க எப்படி நீ பஸ் ஏறி வந்த?
நான் பஸ்ஸில் தான் வந்தேன்.
அதான் எப்படி வந்த? உனக்கு இதாகி போச்சு இல்ல, சுந்தரி தெரியாதா? ஆனா கருப்பசாமி உத்தரவிட்டு உன் குறைய தீர்த்தர்றேன்.
எனக்கு இப்போ குடும்ப பிரச்சனைனால என் வாத்தியாரெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. என் முதல் மனைவியை. அதனால் என்னை இந்த வாரம் வர சொல்லியிருக்கிறாங்க மெட்ராஸ்க்கு. வேலை போட்டு தருவாங்களா?
இப்ப என்ன பண்ணலாம்? உனக்கு தொழில் அமைக்கலாமா, சொத்து அமைக்கலாமா?
தொழில் அமைக்கணும், சொத்து வேணாம், தொழில் அமைக்கணும்.
தொழில் அமைக்கலாமா?
வாத்தியார், ஆமாம், வாத்தியார் வேலை இப்போ 8 மாதம் ஆச்சு வச்சு.
எப்படி இருக்குது?
அது இந்த வாரம் வர சொல்லியிருக்கிறாங்க.
அதை அமைச்சிட்றேன். எனக்கு 3 கெடா வேணும்.
ஆ, வெட்டிடுறேன் எல்லாருக்கும்.
வெட்டி எனக்கு வேண்டாம், என் பிள்ளைகள்லாம் வருது, வயிறார சாப்பாடு போட்டுருவியா? அடி சத்தியம் கருப்பசாமி உத்தரவிட்டு.
சத்தியம் பண்ணுங்க.
இந்த வாரம் எனக்கு ஆர்டர் கொடுத்துருவாங்களா?
நீ 6 சொல்லாத, நான் சொல்றேன்.
ஆ சரி.
6 மாசம் உனக்கு அமைச்சு தரேன், இது சத்தியம்.
ம் வெட்டி
ஆனா நீ என்னை வெட்டலைன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் திருப்பி மாட்ட விட்டுருவ.
3 கடா வெட்டி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டோம்.
சாப்பாடு போ.
விட்டுருவேன்.
நான் உனக்கு ஒரு ரோசாப்பூ மாலை வலியுறுத்து கருப்பசாமி 6 மாசத்துல கண்ணன் யாரு? கண்ணன் பக்கத்து தோட்டம்.
பக்கத்து தோட்டத்துக்காரன்.
சரி, அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இப்ப பார்த்தா காதல் திருமணம்னு வந்திருக்கணும். யாரு? இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு மன குழப்பத்துல இருக்கிறோம். இருந்தாலும் ஒரு வகையில மனசு சந்தோஷம், ஒரு வகையில மனசுல நிம்மதி இல்லை உண்டா? ஆனாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு பல தொந்தரவு ஆகிட்டு இருக்குதியா, பல போட்டி போறாம. யார் மகேந்திரங்கிறது யாரியா? நான் தான் சொல்றேன் மகேந்திரன். புரியுது? உன் கூட்டாளி வரவு செலவு வச்சாதான் பழக்கமா இல்லையா? அதான் சொல்றேன், கொஞ்சம் சேர்க்கையை நிறுத்திக்குவே. புரியுதா? இருந்தாலும் கருப்பசாமி கட்டுமனையில மன குழப்பத்தை உண்டாக்கிட்டு இருக்கிறாங்க. நீ ஒரு நேரம் போல ஒரு நேரம் புத்தி இல்லை. புரியுதா? என்ன நடக்குது எதுன்னு தெரியல. உன் கட்டுமனையிலையும் இன்னைக்கு தாய்கிட்டையும் கொஞ்சம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு ஒன்னிட்டு இருக்குது.
அம்மா அப்படியே உட்காருமா, உட்காருமா, அப்படியே சைடில் உட்காருமா.
ஆனாலும் ஏதோ செய்வன கோளாறா என்ன தெரியல. ஆனாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு நீ தான் என்னை பார்த்து ஒளிவட்டு கொடுக்கணும். 10 ரூபா வருமானமெல்லாம் தடைப்பட்டு போச்சு. இன்னைக்கு கொஞ்சம் பூமி இருந்தும் போயிடுச்சு.
அதான் சொன்னேன், நீ பழசு இருந்ததுனால போயிருக்கணும் இந்த ஒரு சூழ்நிலை. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு நான் அமைச்சு வலியுறுத்தி கொடுத்தேன். இன்னைக்கு மக்கள் அப்படின்னு பார்த்தாலும் கல்வி முன்னேற்றமும் தாமதம். புரியுதா? இன்னைக்கு எதை என்ன பண்றது, நாம் இருக்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறேன். கருப்பசாமி உத்தரவிட்டு நான் ஒன்றுபடுத்திடுறேன், தொழிலும் மேம்படுத்திடுறேன். இன்னைக்கு குடுக்கல் வாங்கலும் நிற்கிது, போட்டதெல்லாம் நிற்கிது. கருப்பு உத்தரவிட்டு அதை நான் மீட்டு கொடுத்துட்றேன். மீட்டு கொடுத்தா என்ன தாய் பண்ற? எனக்கு கெடா வெட்டிடுறியா? எத்தனை கெடா வெட்டுற? நான் சொல்லையா. கருப்பசாமி உத்தரவிட்டு 8 மாசத்துல அதை நான் மீட்டு கொடுத்தேன். புரியுதா? இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் 4 பேர்த்துக்கு தானம் தர்மம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா, அதை நிறுத்தக்கூடாது. அதை பண்ணுங்க. கருப்பை வலியுறுத்தி கொடுத்து காப்பாற்றணும். இதை விடு, நல்ல வரமா நீ நினைக்கிறதோட ஒரு படி ஜாஸ்தியாக அமைச்சு வலியுறுத்தி கொடுத்து. புரியுதா? இந்த குழந்தைங்க வந்து இன்னைக்கு எல்லாம் பார்த்துட்டு போகிறாங்க, ஆனால் எதுவும் நடக்கலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. நல்ல இடமா பணத்தை அமைச்சு தரேன். பெங்களூர் நான் வச்ச கோரிக்கையை நிறைவேற்ற வந்திருக்கிறேன் என் புள்ள. சந்தோஷமா தாயே? உன் தகப்பன் உன் கூட நிற்கிறேன்ல, இங்கிட்ட நீ போ தாயே, நான் இங்கிட்ட அழைச்சிருக்கிறேன், நீ போயா.
இருமா அம்மா, பெங்களூர் மறுபடியும் கூப்பிடுவாங்க, நீங்கள் போய் உட்காருங்க.
இங்கிட்ட உட்காரியா, நான் அழைக்கிறேன்.
ஆ பெங்களூரா மறுபடியும் கூப்பிடுவாங்க, இது இவங்களுக்கு வந்திருக்கு, நீங்கள் போங்க. மற்றவங்களுக்கு மறுபடியும் கூப்பிடுவாங்க. பெங்களூரு உட்காருங்க,
கருப்புசாமி எனக்கு நான் மனசுல நினைச்சதோட நல்ல வரமா அமைச்சு கொடுத்துருக்கிறேன். அருவா மேல நின்று சத்தியவாக்கு அடிச்ச எனக்கு என்ன செய்யறேன்னு கருப்பா நான் 3 கிடா வெட்டுறேன், 15 சிப்பம் அரிசி எடுத்து தரேன்னு நீ சொன்ன. எப்படி வாழ்க்கை உனக்கு? நல்லபடியா என் பிள்ளைக்கே வழி ஒத்துட்டேன். மனசுல ஒரு சந்தோஷம் என் புள்ள. இருந்தாலும் கருப்பசாமி வெளிநாட்டு பயணம் அப்படின்னு கணவன் மனைவிக்குள்ள இப்ப வருது. புரியுதா? எங்க கடை குடிச்சிட்டு வாயா, குடிச்சிட்டு வா.
வச்சிருப்போம்.
ஆமா, அழைச்சிட்டு வரணும்ல. 3 கடாயா?
போய் 3 கடை பிடிச்சிட்டோண்ணா.
எங்க அரிசி 15 சிப்பம், 15 சிப்பம் அரிசி எடுத்துட்டு வந்துடுறியா?
ஆனா சில நேரத்துல என்னை நம்பல. கருப்புசாமி வாக்கு ஆனா பொய் போகாதுன்னு மன உருகி மனசார நினைச்சேன். ஆனா நான் கம்ப்யூட்டர் அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு நம்பாத இருந்தேன். இந்த கருப்பங்கிட்ட வந்துதான் சொன்ன வாக்கு கரெக்டா கொடுத்தாரு. புரியுதா? இந்த உட்காருதாயே, உன்னுடைய குடும்பத்தை பார்த்ததாயே, உன்னுடைய மக்களை பார்த்தையா, உன்னுடைய தொழிலறிஞன் கருப்பசாமி உத்தரவிட்டு இப்ப வெளிநாட்டு பயணமும் வருது உனக்கு. புரியுதா? ரெண்டு பேர்த்தையும் அமைக்கலாமா? ஒரு ஆள் அமைக்கலாமா? ஆனா ஒரு ஆள் வேலை, ஒரு ஆள் சும்மா இருக்கணுமே. அதான் சொல்றேன், நான் இவ்வளோ வருமானம் சம்பாரிச்சேன், நான் இப்போ போய் வீட்டில் இருக்க முடியாது, நானும் 10 ரூபா சம்பாதிக்கணும்னு என் புள்ள ஆசைப்படுது. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு ரெண்டு பேர்த்துக்குமே அமைக்க வாய்ப்பும் வருது. புரியுதா? நான் வாங்கி தரேன். இப்போதானே உன் பிரச்சனை திருமணம் அப்படின்றத அமைச்சேன், இப்போ கோரிக்கை அமைச்சு கொடுத்துருக்குறேன். இதுக்கு மேலே நான் அமைச்சு தரேன். புரியுதா? உனக்கு அருமையான இடமா மனம் அமைச்சு கொடுத்துருக்குறேன். என் பிள்ளையும் பாசத்துக்கு பாசக்காரன். புரியுதா? போராளிக்கு போராளி. என் பிள்ளைகிட்ட நன்மைன்னா நன்மை திங்கிறதையும் கக்கி கொடுப்பான். ஆனால் எதிர்த்தா என் பிள்ளைகிட்ட ஆகாது. புரியுதா? அதனால என் பிள்ளைக்கும் எந்த ஒரு பாதிப்பு இல்லாத, நோய் நொடி இல்லாத, அன்னத்துக்கு பிரச்சனை இல்லாத, உடைக்கு பிரச்சனை இல்லாத, நீ அழைச்ச குரலுக்கு இந்த மாளிகை வர கருப்ப வெள்ளை குதிரை ஏறி ஓடோடி வந்து உன் கட்டு மணிக்கு உன் கூட நின்று இந்த மாளிகை வர கருப்ப எப்பயும் உன் அன்னத்துக்கு குறை இல்லாத, பொருளாதாரத்துக்கு குறை இல்லாத மிரக்க இந்த கருப்புசாமி உன் கூட இருந்து வழிவிட்டு கொடுக்கும். சொன்ன வாக்கை காப்பாற்றினாலும் நீ தான் ஐயா. எத்தனையோ பணம் செலவானாலும் சரி, ஆனால் அப்பனுக்கு சொன்ன வாக்கு தப்பக்கூடாதுன்னு நீ வச்ச, நான் உன் வாக்கிய நான் நிறைவேற்றிட்டேன். சும்மாதாயே நான் பார்த்துக்கிறேன்டா, எப்பயும் உன் கூட நிற்பேன். ஆண் வருஷம் ஒளி வைக்கலாமா, மகாலட்சுமி அமைக்கலாமா? என் பிள்ளைக்கு பொண்ணு தானே ஆசையாக இருக்குது, பொன் குழந்தைய அமைக்கலாமா? என்னதையே ஃபஸ்ட்டு என் பாலகனுக்கு தகுந்த மாதிரி பொண்ணு வரிசை கொடுத்துறேன். அடுத்தது உனக்கு ஆண் வரிசை ஒளி வைப்பேன். ஒரு ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று நான் ஒளி விட்டு கொடுப்பேன். புரியுதா? நான் ஒளி விட்டு கருப்புசாமி கூட போயிட்டேன். என் கிடாயை பிடிச்சி விடு.
கொஞ்சம் வருமா? என்னம்மா மூணே பிடிச்சிக்குமா? நீங்க அவர்கிட்ட கொடுக்குமா, கையில் கொடுக்குமா?
என் மகராசி மனசார ஏற்றுக்கிட்டேன் பிள்ளை. மறக்க உனக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லாத கருப்பா உன் கூட நின்று உனக்கு நான் துணையா நிற்பேன் தாயே. நீ எங்கிட்டு போய் அழைச்சாலும் அங்கிட்டு நான் சுத்து வாசனையோட வெள்ளக்குதிரை ஏறி ஓடோடி வந்து இந்த காவக்காரனா உன் கூட நிற்பேன். இந்த பாலகனுக்கும் எந்த பாதிப்பு இல்லாத, உனக்கே எந்த ஒரு பாதிப்பு இல்லாத, தாய்க்கு எந்த ஒரு உடல்நல பாதிப்பு இல்லாத நான் அந்த மாளிகை கருப்பை காக்கிறேன். நீங்க கூட பிறந்த பொறுப்பு அப்படின்னு பார்த்தாலும் தொழில் கொஞ்சம் தாமதம் ஆகிட்டு இருக்குது. இருந்தாலும் கருப்பசாமி அந்த பாலகனும் ஒரு புத்தி இல்லை, அவனுக்கும் கிரக சூழ்நிலையா இருக்குது. அதை நான் மாற்றி அமைச்சு வருமானத்தை வழிவகுத்து கொடுத்து இந்த கருப்பசாமி வெளிநாட்டில் உங்களோட பயணத்தை அமைச்சு வருமானத்தை வழிவகுத்து கொடுத்து இந்த கருப்பசாமி காவக்காரனா நிற்கிறேன் தாயே.
என்ன
இந்தாயா,
சுந்தரம்
ஃபர்ஸ்ட் தொழிலை அமைச்சு தரேன், புரியுதா? ஆனா பார்க்கலாம், எப்போ வேணாலும் நீ நினைச்ச காரியத்தை நான் நிறைவேற்றி தரேன், புரியுதா? எந்த ஒரு குறைபாடும் இல்லாத கருப்பன் கூட வருவான். போய் வாயா. இந்தாதையா. சரி, விளக்கம். பாண்டிச்சேரி,
பாண்டிச்சேரி
பாண்டிச்சேரி
பாண்டிச்சேரி வராங்க சாமி, வராங்க சாமி. வாங்க வாங்க வாங்க, முதல்ல போடுங்க. படி தொட்டு கும்பிட்டு போங்க. அம்மா அப்படியே போடுமா. வாங்க வாங்க.
எது?
மாலை அண்ணா.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தையா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலரங்க கருப்பசாமி உத்தரவிட்டு போட்டதும் போட்ட வாக்கில் நிற்கிது, மீண்டும் வரமாட்டேங்குது. என்ன எனக்கு தெரியல. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு உனக்குன்னு ஒரு புத்தி இல்லையே. அதான் சொல்றேன், நீ எதை நினைச்சாலும் அது எதுவும் நடக்காத இருக்குது. கருப்பசாமி உத்தரவிட்டு அதை நிறைவேற்றி கொடுக்குறேன், புரியுதா? இன்னைக்கு எல்லாம் குடுக்கல் வாங்கலும் தாமதமா நிக்குது. அதனால கருப்பசாமி இன்னைக்கு உன்னை பல பேர் பல தொந்தரவாக்கி புத்தி மாறாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, புரியுதா? நீ வச்சது உன் கட்டுமனையில ஒரு பொருள் வச்சா கூட உனக்கு ஞாபகம் இல்லை, இந்த ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அதே மாதிரி எத்தனையோ பணமும் வச்சியும் விட்டு போயிட்டிய. ஆனால் கருப்புசாமி உன்னுடைய ஞாபகத்தை நான் வலியுறுத்தி கொடுத்துறேன். உன்னுடைய பொருளாதாரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத கருப்புசாமி கூட நிற்கிறேன். இன்னைக்கு மக்கமார் அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு தேவையில்லாத கொஞ்சம் அவச்சொல்லுக்கு ஆளாகிறேன். உண்மைன்னா உண்மை, பொய்ன்னா பொய்ன்னு சொல்ல. அதனால கருப்புசாமி எத்தனையோ குளறுபடி இருந்தாலும் கருப்பன் உத்தரவிட்டு நல்வழியை காட்டுறியா. உனக்குன்னு நிற்காத இடத்துல நான் அமைச்சு கொடுத்தேன், வாங்கி கொடுத்தேன். யார் உன்னை போட்டி போறாம நினைச்சாலும் அவனை துரத்தி விட்டு. இன்னைக்கு மக்க மாறியும் அப்படின்னு பார்த்தாலும் மனைவி ஸ்தானமும் அப்படின்னு பார்த்தாலும் வாக்குவாதத்தில் ஓடிட்டு இருக்கு.
சரிண்ணா, உண்ணா உண்ணா அண்ணா அண்ணா விடுங்கண்ணா.
இருந்தாலும் வாக்குவாதம் அப்படின்னா போயிருக்கும் இந்த ஒரு சூழ்நிலை. அதை எடுத்து நீ வழிபாடு பட்டுக்கோ, புரியுதா? எந்த ஒரு குறைபாடு இல்லாத வழிவகுத்துறேன். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு பொருளாதாரத்துக்கு இதுக்கு மேலே செல்வாக்கை வழிவகுத்து கொடுக்குறேன். நீ யாரையும் நம்ப வேண்டாம். யாரு ஆறுமுகங்கிறது யாரு?
நீ யாரையும் நம்பாத, ஆறு மகனையும் நம்பாத. மணின்னு ஒருத்தர் இருப்பானே, அவனும் பாரு நிலம் வியாபாரம் செய்கிறவன். புரியுதா? யாரையும் நம்பாத. உனக்குன்னு சுய புத்தி, மனசுல ஒரு தைரியம் கொடுத்து இது ஆகுண்டான்னு நினச்சி இறங்குனா இந்த கருப்பன் அதை ஆக வைக்கிறேன். உன்னுடைய குறையும் தீர்த்துறேன், உன் கஷ்ட நஷ்டத்தையும் போய்க்கிறேன். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத இந்த மாளிகை வர கருப்பன் ஓடு நின்று வழிவிட்டு கொடுக்குறேன். கருப்புசாமி நான் வழக்க ஒவ்வொன்றா நான் படிப்படியாக முடிச்சு கொடுக்குறேன். முடிச்சு கொடுத்தா என்ன பண்ணுற? எடுத்து அமைச்சு கொடுத்துட்றேன், செட்டும் போட்டு கொடுத்துறியா?
சத்தியம் படிங்க.
கருப்பசாமி ஃபஸ்ட்டு ஒரு கோரிக்கையை முடிச்சு கொடுத்துறேன். இது சத்தியம், அதை நான் பார்த்துக்கிறேன். கருப்பசாமி கோர்ட் ஏறி கூண்டு ஏறி உனக்கு சாதகமா தீர்ப்பை நான் மாற்றி அமைச்சு தரேன். புரியுதா? இது சத்தியம். போ, நீ போயிட்டு வா, நீ
அண்ணா, ஏதாச்சும் ஒரு கோரிக்கை தானே
அண்ணா ஒண்ணு கோரிக்கை
போயிட்டு வா,
கேட்கக்கூடாது.
அண்ணா.
எல்லாத்துக்கும் நான் வழிவகுத்து தரேன். புரியுதா? போய் வா.
அண்ணா ஒரு கோரிக்கை வைங்கண்ணா.
அண்ணா, ஒரு கோரிக்கை தானே கேட்கணும். அடுத்த டைம் வரும்போது கேளுங்க.
கனியை வெட்டியா, கனியை வெட்டு. உன்னுடைய குடும்பத்தை பார்த்தையா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலாளங்க. கருப்புசாமி கொஞ்சம் இடம் கொடுக்கணும்னு நினச்சிட்டு போயிடுறது.
ஆமாம் சார்.
என்ன பண்ணலாம்? அது இருந்துட்டு போகுது பூமி.
பையன் பண்ண தேவை மாதிரி பண்ணி
அவன் பண்ண தப்புக்கு நீ ஏன் பூமி விற்கிற? என்ன பண்ணலாம்? விற்கலாமா இல்லை அவனை மாற்றி திருத்தலாமா?
அவனை மாற்றி
கருப்புசாமி உத்தரவிட்டு அவன் தப்பான வழிகளில் போயிட்டு இருக்கிறான், காலை ஒடிச்சு போட்டலாமா?
அவன்
இருந்தாலும் கருப்புசாமி உத்தரவிட்டு நான் ஒன்றுபடுத்துறியா, தொழிலும் மேம்படுத்திடுறேன். இன்னைக்கு பார்த்தா அவன் டிரைவர் அப்படின்னு பார்த்தா வண்டி வாகனம் வச்சிருக்கணும், வச்சிருந்தோம் எல்லாம் சும்மா அங்கிட்ட அங்கிட்ட நிற்கிது. ஆனால் கருப்புசாமி எந்த ஒரு குளறுபடி இல்லாத வடிவத்தை கொடுத்துறேன். புரியுதா? நல்லபடியாக வருமானத்தை வடிவத்துறேன், சொத்து பத்தை விற்காத அளவுக்கு வடிவத்துறேன். இருந்தாலும் கருப்புசாமி உன் தவப்பேன் அப்படின்னு பார்த்தாலும் படுத்திருந்து குடிக்க தண்ணி கேட்டு கூட நீ கொடுக்கலையே.
ஆமாம் சாமி.
ஏன் கொடுத்தா? கொடுக்கல.
அது ஒரு இடத்துல நான் ஒரு இடத்துல சார்.
உனக்கு பசிச்சுட்டா நீ சாப்பிட்டல்ல, உன்னை பெத்தவன் சொத்தை சம்பாதிச்சான்ல, அவனுக்கு ஏன் ஒரு சொம்பு தண்ணி கொடுக்கல?
உண்மைதான் சாமி. தரல சாமி, தரல சாமி.
அதான் சொல்ல, இப்ப நீ அனுபவிச்சுட்டு இருக்கிற.
ஆமாம்,
புரியுதா? பெத்த தகப்பனுக்கு ஒரு சொம்பு தண்ணி கொடுக்கல, நாளைக்கு உனக்கும் அந்த நிலைமை தான்டா.
அந்த நிலைமை வராது.
அவன் என்னத்தை கேட்டான்? அவனை வேற தலை தலையா அடிச்சிருக்கிற வேற.
நான் அடிக்கிற சாமி, தம்பிக்கார அடிச்சிருப்பேன் சாமி.
ஏய் தம்பிக்காரர்ல நீயும் அடிச்ச, அடிச்சியா இல்லையா? ஃபர்ஸ்ட்ல
ஆமாம், ஃபஸ்ட்டு ஒரு நாள் ஒரே ஒரு கை நீட்டி சாமி போனேன்.
பாத்து இதெல்லாம் வேண்டாம் தான் சொல்கிறேன். தென்னங்குருத்து வந்து குருத்தை பார்த்து பழுத்து மட்டை, குருத்து வந்து பழுத்து மட்டையை பார்த்து சிரிச்சிச்சான், நீ கீழே உழுவு வரேன்னு. அந்த குருத்து பழுத்து கீழே உழுவுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? கூடி சீக்கிரம் அதுவும் பழுத்து கீழே தான் விழுவோம். அதனால் மனிதனுடைய வாழ்க்கை நிரந்தரம் இல்லை, ஒவ்வொன்றும் பழுத்து கீழே விழுவுறது தான். அதனால் நீ பண்ண தப்பு நாளைக்கு உனக்கு தான் வரும். அதனால் கருப்பசாமி நீ அவரை எடுத்து கும்பிடு. உன் மக்களும் உன்னை கேட்குற அளவுக்கு வலியுறுத்துறேன். அந்த கடனை காய்ச்சலேருந்து மீண்டு உன்னை வலியுறுத்தி கொண்டு வந்துடுறேன். புரியுதா? நான் பார்த்துக்கிறேன் அதுக்கு மேலே. ஆமாம், போ போ, உனக்கு நான் வலியுறுத்தி கொடுத்துறேன். புரியுதா? போய் வா. சரி, தருமபுரி, தருமபுரியா?
தர்மபுரி தர்மபுரி யாராச்சும் இருக்கிறீங்களா? வாங்க.
கருப்பசாமி ஒண்ணு.
வராங்க வராங்க, வேகமா வாங்க.
கருப்பசாமி இதுல அரசியலுக்கு கேட்க வந்திருக்கணும். யாரு
அரசியலுக்கு கேட்க வந்துருக்கிறீங்களா?
அரசியல் கேட்க வந்தீங்களா?
அரசியலுக்கு கேட்க வந்திருக்கணும்? ஒரு ஆள் திருமணத்துக்கு கேட்க வந்திருக்கணும்.
இதுல அரசியலுக்கு யாருப்பா கேட்க வந்தது? திருமணத்துக்கு கேட்க வந்தீங்களா? கல்யாணத்துக்கு.
திருமணம்னா என்னய்யா? எங்க குடும்பத்துல கஷ்டம், இன்னைக்கு நான் எத்தனையோ சம்பாரிச்சு மீண்டு வர முடியல. உங்க அட்டுமனைகிட்ட ஒரு கோவில் ஒன்று இருக்குதே, பழைய காலத்து கோயிலையா அது? இருந்த கருப்புசாமி, அதுக்கு எதுக்கும் நீங்கள் வழிபாடு முன்ன பூசேரித்தனமாக இருந்திருக்கீங்க. யார்? தொட்டு கும்பிடு. உன்னுடைய குடும்பத்தை பார்த்தையா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலாளர் கருப்புசாமி இன்னைக்கு எல்லாம் போய் இன்னைக்கு தொழில் அப்படின்னு பார்த்தா டிரைவர். யாரு
டிரைவர் நானே தான் டிரைவர் இருக்கேன். சொந்தமாக சென்ட்ரிங் தொழில்.
நான் சொல்றது?
ரெண்டுமே
டிரைவரா இருந்தியா இல்லையா?
டிரைவராக இல்லை, சொந்தத்துக்கு ஓட்டிக்கிறேன், அவ்வளோதான்.
அதான்ப்பா டிரைவர் தானேப்பா, அது டிரைவர் தானே. டிரைவர் தானே.
டிரைவரா நீ பண்ணிட்டு இருக்கிற. இன்னைக்கு எல்லாம் நீ நம்பி நம்பி மக்களால் நம்பி இன்னைக்கு எல்லாம் போயிடுச்சு. இருந்தாலும் கருப்பசாமி நீ ஐயோ பாவம்னா நீ கையோட உனக்கு வந்துருக்கு. 4 பேர்த்துக்கு நன்மை தான் பண்ணிட்டு இருந்தா, பண்ணி இன்னைக்கு புரோஜனம் இல்லையே, உனக்குன்னு இன்னைக்கு உதவ ஆள் இல்லை. புரியுதா? அதே மாதிரி கருப்புசாமி சரசு ஆறு இருக்கிறாங்க. இருந்தாலும் கருப்புசாமி அவங்களுடைய சாபத்தீடு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சுற்றி போடுறதை நீ தாண்டி இருக்கிற. அந்த சரசுக்கு கணவனும் இல்லை. புரியுதா? அதனால கருப்புசாமி இன்னைக்கு திருமணமும் தடை, பார்க்க போகிற இடமெல்லாம் தடைப்பட்டு போச்சு. அதே மாதிரி தாய் அப்படின்னு பார்த்தாலும் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, உடல்நல பாதிப்பு இருக்குன்னு.
ஆமாம்.
இந்த ஒரு சூழ்நிலை. அதனால கருப்புசாமி என்ன எனக்கு தெரியல, ஏதோ போனால் தீர்ப்பு மாற்றி ஏதோ கருப்புசாமி வலியுறுத்தி தருவாரா,
ஆ.
ஏதோ கருப்புசாமி உண்மையை சொல்கிறாரா பொய் சொல்கிறாரா தெரியல. ரெண்டும் கட்டாதனமாக தான் நீயும் வந்திருப்ப.
பல இடத்துல நம்பி நம்பி மோசமாக இருக்கிறேன்.
பல இடத்துல உன்கிட்ட உன் பணம் வாங்கினாங்க.
இல்லை, பணம் வாங்கிடல, ஒரு தீர்வு கிடைக்கல எங்கே போனாலும்.
தீர்வுன்னா எப்படி? நீ காசை கொடுத்தீங்கன்னா தீர்வு இல்லை, காசை கொடுக்காத வந்தீங்கன்னா தான் உனக்கு தீர்வு. புரியுதா? நீ எங்கிட்ட சாமி உன்னை காசு கேட்டுச்சா?
சாமி கேட்கல.
என்ன 10,000 5,000 உனக்கு அதை கழிக்கணும் இதை கழிக்கணும் எந்த சாமியாக கேட்டுச்சா? நீ கொண்டு போய் என் பிரச்சனை முடியும்னு காசை கொட்டுற, அது தீர்வு இல்லை.
இப்போ அந்த பிரச்சனை இருக்குது, அது எப்போ முடியும்?
கருப்பசாமி உத்தரவிட்டு கொஞ்சம் பொறுமையா இரு, சித்திரை மாசத்துக்குள்ள முடிச்சு கொடுத்தேன்.
இப்போ அதுதான் எல்லாரும் இப்போ உனக்கு தாரம் ரெண்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
கருப்பசாமி நான் தான் சொல்கிறேன், இப்போ அதால் கெட்ட சொல்லும் ஆகி போச்சு, கொஞ்சம் பொறுமையா இரு, சித்திரை மாதத்துக்கு மேலே உனக்கு நான் அமைச்சு தரேன். புரியுதா?
அதுதான் இதாக இருக்கு.
அதையும் அமைச்சிடலாமா?
உனக்கு எது தோணும், எது கரெக்டாக தருதோ அதான்.
நீ வாழ போகிறோம், நீ நானா வாழ்றாங்க.
இப்போ வந்து ஏதோ ஒன்று ஆச்சு, ஆனது கஷ்டமாகி போச்சு.
ஏதோ ஒன்று சொல்லு, சாமி சொல்கிற மாதிரி சொல்லு.
இப்போ அது என்ன வழியா நீ தான் காட்டணும், என்ன வழியா நீ தான் காட்டணும்.
உரட்டெல்லாம் மக்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
நான் தான் சொல்கிறேன், உனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்குதா இல்லையா? அப்போ நீ தானே வாழ்கிற, உனக்கு நான் வலியுறுத்தி கொடுத்துறேன். சித்திரை மாதத்துக்குள்ளே அமைச்சு தரேன். சித்திரை போய் வைகாசிக்குள்ளே அமைச்சு கொடுத்தா என்ன பண்ணுற
என்னால் முடிஞ்சது பண்ணுறேன்.
என்னன்னு சொல்லு.
கேட்குறேன்.
ஒரு கெடா வெட்டிடுறியா? சத்தியம் பண்ண. கருப்புசாமி உத்தரவிட்டு அந்த திருமணமாக அமைச்சு தரேன். 10 ரூபா வருமானத்தையும் எழுதி தரேன். ஆனால் உன்னால் நிற்க முடியாத அளவுக்கு தொழில் அமைச்சு தரேன். யார் கார்த்திங்கிறது யாரு?
யாருக்கும் ஃப்ரெண்டு தான்.
கொஞ்சம் சேஃப்டியும் குறைச்சிக்கணும்.
குறைச்சிக்கிட்டான், சுத்தமாக இல்லாமல் தான் இருக்கிறான்.
ஏற்கனவே டேஷனும் ஏறிட்டு வரணும்.
ஏற்கனவே அவ்வளோ இது இல்லை, ஆனால் வந்து விட்டுட்டேன். கார்த்தின்றாவது விட்டுட்டேன்.
ஓ கருப்புசாமி, நான் சித்திரை போய் வைகாசிக்குள்ளே உனக்கு அந்த மனம் அமைச்சு கொடுத்துட்டுனா எனக்கு எத்தனை கடை?
ரெண்டு கடை ரெண்டு கடை வெட்டணும்.
கருப்புசாமி சித்திரை போய் வைகாசிக்குள்ளே உனக்கு அமைச்சு தரேன். போ போய் அந்தமானுக்கு போயிட்டு வந்துட்டியா? போய் தொட்டு கும்பிடு. கருப்புசாமி எனக்கு திருமணம் தடையாக இருக்குது, அதனால் கருப்புசாமி இன்னைக்கு நான் எல்லா நாடும் சுற்றிட்டு வந்துட்டு இருக்கிறேன், எனக்குன்னு திருமணம் மனசில் நினச்சது அமைச்சு கொடுக்கல அப்படின்னு கேட்குறேன். கருப்பை உத்தரவிட்டு உனக்கு சாதகமாக நான் அமைச்சு தரேன். இருந்தாலும் கருப்புசாமி அங்கிட்ட ரெடி ஆனாலும் கூட இருக்கிறவங்க கொஞ்சம் கெடுத்துட்டு இருக்கிறாங்க. புரியுதா? உண்டா இல்லையா? அதனால கருப்புசாமி யார் எதை கெடுத்தாலும் உப்பத்தனவும் தண்ணி குடிக்கணும். புரியுதா? நான் ஏந்திரிக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். இன்னைக்கு என் புள்ள மனம் உடைச்சல். இன்னைக்கு எத்தனையோ நாடெல்லாம் சுற்றி வருது. வந்தோம் கருப்பசாமி உன் கூட நான் நிற்பேன். இங்கிட்டு வந்துட்டு போய் மனசு ஒரு நிம்மதி.
புரியுதா? எது எல்லா இடத்துக்கும் போனோம், காசு பணம் கொடுத்தோம், ஒன்றும் வேலையாகும். ஆனால் இங்கே உண்மையாக இருக்குது, அதனால் நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு மனம் தைரியத்தில் இருக்கிறீங்க. புரியுதா? கருப்பை உத்தரவிட்டு அமைச்சு தரேன். எத்தனை கடை வெட்டுறா? உங்களுக்கு இப்போ அமாவாசை, நிறைஞ்ச அமாவாசை.
இன்னைக்கு பண்ணுங்க. நீங்க கை வைங்க, ரெண்டு பேரும் வைங்க.
ரெண்டு கடை.
போடுங்க.
தம்பி, 4 பேத்துக்கு அனுப்பிச்சு விடு.
அப்படியே ஒவ்வொருத்தரா வந்து வாங்கிட்டு போகலாம். ஏன் சாப்பாடு கொஞ்சம் கம்மியா போட்டுக்கலாங்க, பத்தெல்லாம் வாங்கிக்கலாம்.
ஏங்க சிக்கன் கிரேவி சாப்பிடலாம். கம்மியா இருந்தா சாமியோட கோபிக்காதீங்க.
அண்ணா உள்ள போறீங்க அண்ணா. அண்ணா ஒரு செகண்ட் பின்னாடி வாங்க.
ஐயோ ஐயோ, சாரி சார், உங்களுக்கு கவனிக்கல. அண்ணா, கொஞ்சம் கேப் விட்டு வந்தீங்கன்னா ஈஸியா இருக்கும். கொஞ்சம் கேப் விட்டு வந்தீங்கன்னா ஈஸியா இருக்கும். ஏமனே உனக்கு தட்டு இல்லையா? நான் வாங்கி தர்றது.
அந்தாண்ட வா, அந்தாண்ட வா, அந்தாண்ட வா.
இந்தாண்ட குழப்பமா இருக்கு.
அப்படியே ஓரமாங்கண்ணா.
வழி விடு, வழி விடு, அடுத்தவங்க விடுங்க. வாங்க, வாங்க, வாங்க.